அன்புள்ள அடியார்களே, கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் ஐந்து வாரம், சில வருடங்களில் நாலு வாரம் வரும். நாம் எல்லாம் வல்ல ஈசனுக்கு சங்காபிஷேகம் பண்றோம். ஏன் இதை பண்றோம் அப்படின்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அது என்ன காரணம்னா, சந்திர பகவான் அவர் வந்து தேய்மானம் ஆகணும்னு ஒரு சாபம் வாங்கிறாரு. அந்த சாபத்தை வந்து விடுபடுறதுக்காக எல்லாம் அல்ல சிவனை நோக்கி தவம் இருக்கிறார். அந்த தவத்துல என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி நூத்தி எட்டு சங்கத்துல தூய்மையான வெந்நீர்ல பல ஆண்டுகள் கார்த்திகை மாசத்துல சோமவாரத்துல அபிஷேகம் பண்றார். இந்த அபிஷேகத்தை ஏற்றுக்கொண்ட சிவபெருமான் சந்திர சந்திர சந்திரனுக்கு வளரும் சக்தியை கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சங்காபிஷேகம் நாம் வந்து இப்போது பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்னொன்னு என்னன்னா, சங்கு என்ன ஒரு சிறப்புன்னா, சங்குனுடைய சுட்டாலும் வெண்மையாக தான் இருக்கும். வலம்புரி சங்குன்றது எல்லா நேரத்திலையும் மனிதனுக்கு உபயோகப்படுது. அதாவது குழந்தை முதல் இறுதி வரை. அதோடு சங்கனுடைய ஓசை என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, காதுல வச்சீங்கன்னா ஓம் என்ற ஒரு மந்திரம் தான் வரும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சங்க அபிஷேகம் இப்பொழுது நமது போரூர் முகலிவாக்கம் அகத்தீஸ்வரர் ஆலயத்தில் மிக சிறப்பாக கடைசி வாரம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதிவை காணும் அடியார்கள் எங்கிருந்தாலும் எல்லாம் அல்ல அகத்தீஸ்வரரை வணங்கி தாங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை மனதால் வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது ஒரு நல்ல வாய்ப்பு. இன்றைய தினத்தில் பார்க்க முடியவில்லை சங்க அபிஷேகம் என்றால் அடுத்த வருடம் கார்த்திகை மாதம் சோமவாரம் வருகின்ற வரை நாம் காத்திருக்க வேண்டும். எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் இந்த பதிவை பார்த்தவர்கள் தாங்கள் அங்கிருந்தபடியே முகலிவாக்கம் அகத்தீஸ்வரரை மனமுருகி பிரார்த்தனை செய்து கொள். நம்மளுடைய சிவாச்சாரியார் சிவகுமார் ஐயா ஒரு காமிப்பா மிக சிறப்பாக அத்தனை அடியார்களுக்காகவும் நம்முடைய உலக சாமத்திற்காகவும் இப்போது சங்காபிஷேகம் நடக்கின்றது. அத்தனை தாய்மார்களுக்கும் அடியார்களுக்கும் சிறந்தாத்தி நன்றி சொல்கின்றேன். அனைவரும் நலமாக இருக்க வேண்டி எல்லாம் அல்ல அகத்தீஸ்வரரை வணங்கி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இதுவரை இருந்த அத்தனை தடைகளும் நீங்கி மிக சிறப்பாக வாழ்வீர்கள். அதற்கு ஒரு